வணக்கம். Aanmiga Puthaiyal channel உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்குவது ஏன், அல்லது கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் ரகசியம் மற்றும் அழகர் ஆற்றில் இறங்கும் தேதி நேரத்தை பற்றி இந்த பதிவில் நாம் காணலாம். நம் எல்லோருக்கும் ஐப்பசியில் தான் தீபாவளி வரும். ஆனால் மதுரை வாசிகளுக்கு சித்திரையிலும் ஒரு தீபாவளி. அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவத்தை இந்த அளவுக்கு மிகவும் விமர்சையாக கொண்டாடி வருகின்றனர். கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் வைபவத்தை சொல்வதற்கு முன் அவர் குடிக்கொண்டிருக்கும் அழகர் மலையின் சிறப்பையும் நாம் சொல்லியாக வேண்டும். மதுரைக்கு வடக்கே சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் அழகர் மலை கம்பீரமாக காட்சி தருகின்றது. பார்ப்பதற்கு காளை வடிவத்தில் இருப்பதால் இந்த மலைக்கு விருஷபாத்ரி என்ற ஒரு பெயரும் உண்டு. தன்மேல் ஏவி விடப்பட்ட சாபத்திற்கு விமோசனம் கேட்டு யமதர்மர் இந்த மலைக்கு வந்து பெருமாளை வேண்டி தவமிருந்தார். தவத்தை மெச்சி யமதர்மனுக்கு பெருமாள் சாப விமோசனம் தந்தபோது இதேபோல் இங்கே தங்கி இருந்து பூலோக பக்தர்களுக்கு அனுகிரகம் பண்ண வேண்டும் என்று யமதர்மர் வேண்டிக் கொண்ட காரணத்திற்காக இந்த மலையில் பெருமாள் குடிக்கொண்டிருப்பதாக புராணம் சொல்கின்றது. எங்கும் இல்லாத சிறப்பாக இங்கு கள்ளழகராக அவதாரம் எடுத்து எழுந்தருளி இருக்கும் சுந்தரராஜ பெருமான் சங்கு, சக்கரம், வில், வாள், கதை என பஞ்சாயுதங்களுடன் காட்சி தருகின்றார். இங்கு மட்டும்தான் பெருமாளின் கையில் உள்ள சக்கரம் புறப்பட தயாராக இருக்கின்றது. பக்தர்களின் அபயக்குரல் வந்தால் கன நேரமும் தாமதிக்காமல் துஷ்டர்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக சக்கரத்தை பிரயோக நிலையிலே வைத்திருக்கின்றார் பெருமாள். மூலவருக்கு அடுத்தபடியாக அதி முக்கியமானவர் சோலைமலை அரசராக விளங்கும் உற்சவர்தான். அபரஞ்சி என்ற அரிய வகை தங்கத்தினால் ஆனவர். சோலைமலைக்கரசர் அபரஞ்சி என்பது தேவலோக தங்கம் என்பதால் இந்த பெருமாளையும் தேவலோக பெருமாளாக பூஜிக்கின்றார்கள். உலகத்திலே அபரஞ்சி தங்கத்திலான பெருமாள் சிலைகள் இரண்டு இடங்களில்தான் இருக்கின்றது. ஒன்று அழகர் கோயில், இன்னொன்று திருவந்திபுரத்தில் உள்ள அனந்த பத்மநாப சுவாமி கோவிலில் உள்ளது. அடுத்து நாம் அழகர் ஆற்றில் ஏன் இறங்குகின்றார் என்பதை பற்றி பார்க்கலாம். சுதபஸ் என்ற முனிவர் கங்கையில் தீர்த்தமாடி பெருமாளை நோக்கி தவமிருந்தார். அந்த சமயத்தில் துர்வாச மகரிஷி அவ்வழியாக வந்தார். பெருமாளையே நினைத்து கொண்டிருந்த முனிவர் ரிஷி வந்ததை கவனிக்காமல் இருக்கவே ஆத்திரமடைந்த துர்வாசர் மண்டுகோ பவ என சாபமிட்டார். அதாவது தவளையாக மாறிவிடுவாய் என்பதே இதன் அர்த்தம். உடனே தவளையாகி போன அந்த முனிவர் சாப விமோசனத்திற்கு வழி கேட்டபோது வைகை தீர்த்தக்கரையில் நீ தவம் மேற்கொண்டிரு சித்ரா பௌர்ணமிக்கு மறுநாள் அழகர் அங்கு வந்து உனக்கு சாப விமோசனம் கொடுப்பார் என கூறினார் துர்வாசர். அதன்படி வைகை கரையில் தவம் பண்ணி கொண்டிருந்த சுபதஸ் முனிவருக்கு விமோசனம் கொடுக்க அழகர் மதுரைக்கு வந்து போனதாக புராணங்கள் விவரிக்கின்றது. இந்த ஆண்டு அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவம் வருகின்ற மே பனிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை அன்று வருகின்றது. அன்று அழகர் ஆற்றில் இறங்கும் நேரம் காலை ஐந்து நாற்பத்தைந்து மணி முதல் ஆறு ஐந்து மணிக்குள் நடைபெறும். சித்ரா பௌர்ணமிக்கு நான்கு நாள் முன்னதாக சித்திரை திருவிழா தொடங்கி விடுகின்றது. முதல் இரண்டு நாட்கள் கோவிலில் இருப்பார் அழகர். மூன்றாவது நாள் மாலை மதுரையை நோக்கி புறப்படுகின்றார். ஆரம்ப காலத்தில் கோவிலை விட்டு கிளம்பும் அழகர் அலங்காநல்லூர் போய் சேருவார். அங்கு அழகரை குதிரை வாகனத்தில் தூக்கி வைத்து ஆற்றில் இறக்குவதற்காக அலங்காரம் செய்வார்கள். அழகருக்கு அலங்காரம் செய்யும் ஊர் என்பதால் அலங்கார நல்லூராக இருந்து பின்பு அலங்காநல்லூராக மாறி போனதாக சொல்கின்றார்கள். அலங்காநல்லூரில் இருந்து தேனூருக்கு வந்து வைகை ஆற்றில் இறங்கும் அழகர் அதன் பிறகு வண்டியூருக்கு வந்து மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் கொடுப்பார். இதனால் அந்த இடம் மண்டூர் என்று அழைக்கப்பட்டு அதுவே வண்டியூராகி பிறகு வண்டியூர் என்று தற்போது அழைக்கப்படுகின்றது. கொண்டையில் குத்திட்டி, கையில் வளைத்தடி, இடுப்பில் ஜெமதாடு என விதவிதமான ஆயுதங்களுடன் மதுரை நோக்கி புறப்படுகின்றார். அழகர் மலையிலிருந்து தங்க பல்லக்கில் புறப்பட்டு வரும் அவர் வழிநெடுக்க பக்தர்களால் ஏற்பாடு செய்யப்படுகின்ற ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மண்டக படிகளில் ஆசி வழங்கிவிட்டு நான்காம் நாள் இரவு தல்லாக்குளம் பெருமாள் கோவிலுக்கு வந்து சேருகின்றார். அதற்கு முன்னதாக மதுரையில் எல்லையில் அழகரை மக்கள் எதிர்கொண்டு அழைக்கும் எதிர் சேவை நிகழ்ச்சி களை கட்டுகின்றது. நான்காம் நாள் இரவு தல்லாக்குளம் பெருமாள் கோவிலில் கள்ளழகருக்கு அபிஷேகம் நடக்கும். இந்த அபிஷேகத்திற்கும் கங்கையிலிருந்து தீர்த்த நீர் தலை சுமையாக கொண்டு வரப்படுகின்றது. அபிஷேகம் முடிந்ததும் அழகருக்கு அலங்காரம் செய்யப்படுகின்றது. இதிலும் கூட ஒரு நம்பிக்கை உள்ளது. அழகருக்கான ஆடைகள் மற்றும் அலங்கார பொருட்கள் அனைத்தும் ஒரு பெரிய மரப்பெட்டியில் இருக்கும். இந்த பெட்டிக்குள் சிவப்பு, வெள்ளை, பச்சை, மஞ்சள், ஊதா என பல வண்ணங்களில் பட்டுப்புடவைகள் இருக்கும். கோவிலில் தலைமை பட்டர் அந்த பெட்டிக்குள் கைவிட்டு ஏதாவது ஒரு புடவையை எடுப்பார். அவர் கையில் எந்த வண்ண புடவை சிக்குகின்றதோ அது அன்றைய தினம் அழகருக்கு அணிவிக்கப்படும்.
அழகர் எந்த வண்ண புடவை கட்டி ஆற்றில் இறங்குகின்றாரோ அதற்கேற்ப அந்த வருடத்தில் நல்லதும் கெட்டதும் நடக்கும் என்பது பக்தர்களின் பெரும் நம்பிக்கை. அழகர் அன்று பச்சை பட்டு கட்டி வந்தால் நாடு செழிப்பாக இருக்கும். சிவப்பு பட்டு கட்டி வந்தால் அந்த வருடம் போதிய விளைச்சல் இருக்காது, நாட்டில் அமைதியும் இருக்காது, பேர் அழிவு ஏற்படும். வெள்ளை மற்றும் ஊதா பட்டு கட்டி வந்தால் நாடு இடைப்பட்ட நிலையில் இருக்கும். மஞ்சள் பட்டு கட்டி வந்தால் அந்த வருடத்தில் மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கும். இப்படி நம்பிக்கை இருப்பதால் ஆற்றில் இறங்கி வரும்போது அழகர் என்ன கலர் பட்டுடுத்தி வரப்போகின்றாரோ என பக்தர்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். ஐந்தாம் நாள் பௌர்ணமி அன்று அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவம் நடைபெறும். இதற்கு கல்லா குளத்தை விட்டு கள்ளழகர் கிளம்பியதுமே தண்ணீர் பீச்சும் வைபவம் தொடங்குகின்றது. அந்த காலத்தில் அழகர் வருவதற்கு புதிதாக பாதை அமைத்ததால் தூசி கிளம்பாமல் இருப்பதற்காக வெப்பத்தை தணிப்பதற்காகவும் தண்ணீர் பீச்சும் வழக்கத்தை வைத்திருந்தார்கள். காலப்போக்கில் தண்ணீர் பீச்சுவது ஒரு முக்கிய வைபவமாக மாறிப்போனது. அழகர் ஆற்றில் இறங்கி வண்டியூர் போய் சேரும் வரை இந்த வைபவம் கலகலப்பாக நடக்கின்றது. ஆற்றில் இறங்கும் அழகரை மதுரையில் உள்ள வீரராகவ பெருமாள் எதிர்கொண்டு அழைப்பார். ஆற்றுக்குள் இருவரும் மாலை மாற்றி மரியாதை பண்ணிக் கொள்வார்கள். அதன் பிறகு மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் தருவதற்காக வண்டியூரை நோக்கி கிளம்புவார் அழகர். வழிநெடுக்க வரவேற்பு பெற்றுக்கொண்டு ஐந்தாம் நாள் இரவு வண்டியூர் போய் சேருவார் அழகர். ஆறாம் நாள் அதிகாலையில் அழகருக்கு ஏகாந்த சேவை, பயண களைப்பு நீங்குவதற்காக சந்தன அலங்காரம் பண்ணிக்கொண்டு கள்ளழகர் வண்டியூர் பெருமாள் கோவிலை வலம் வருவார். அதன் பிறகு அவர் புறப்பட்டு தேனூர் மண்டபத்தை அடைவார். இந்த மண்டபம் வைகை ஆற்றிற்குள் திருமலை நாயக்கரால் கட்டி கொடுக்கப்பட்டது. தேனூர் மண்டபத்தில் தங்க கருட வாகனத்திற்கு மாறும் அழகர் அங்கிருந்து மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் தருகின்றார். பிறகு தேனூர் மண்டபத்திலிருந்து மதுரை நோக்கி வரும் அழகர் ராமநாயர் மண்டகப்படி மண்டபத்திற்கு ஆறாம் நாள் இரவு வந்து சேருகின்றார். இரவு முழுவதும் தச அவதார அலங்காரத்தில் தோன்றி தன்னுடைய பக்தர்களை பரவசப்படுத்துகின்றார் அழகர். அதன் பிறகு ஏழாம் நாள் காலையில் தல்லாக்குளத்தில் உள்ள சேதுபதி ராஜா மண்டபத்தில் வரைக்கும் அவர் வருவார். அன்றிரவு அங்கு அழகருக்கு அலங்காரம் கலைக்கப்பட்டு பூ பல்லக்கில் ஜோடனை நடைபெறும். எட்டாம் நாள் அதிகாலையில் பூ பல்லக்கில் மலை நோக்கி கிளம்பும் அழகர் வழிநெடுக்க பூஜை புனஸ்காரங்களை ஏற்றுக்கொண்டு ஒன்பதாம் நாள் காலையில் அழகர் கோவிலை சென்றடைவார்.
பத்தாம் நாள் பயணக்களைப்பு நீங்குவதற்காக உற்சவ சாந்தி அபிஷேகம் நடக்கின்றது. அத்துடன் சித்திரை திருவிழாவின் பத்து நாள் கொண்டாட்டங்கள் சுபமாக நிறைவுற்று மீண்டும் பழைய நிலைக்கு திரும்புகின்றது மதுரை மாநகரம். இந்த பதிவில் நாம் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்குவது ஏன், அழகர் ஆற்றில் இறங்கும் ரகசியம் மற்றும் அழகர் ஆற்றில் இறங்கும் தேதி மற்றும் நேரத்தை பற்றி இந்த பதிவில் நாம் பார்த்தோம். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.